ஹலோ வீவர்ஸ், கிட்டத்தட்ட 100 வருடத்திற்கு பிறகு மீண்டும் வரப்போகின்ற புரட்டாசி மாதத்துல சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு கிரக மாற்றத்தின் மூலமாகத்தான் சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறீங்க. பொதுவாகவே சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே நீங்க நினைப்பது ஒன்றாக இருக்கிறது, நடப்பது வேறு ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கிறது. நீங்க நினைச்சது எதுவுமே பார்த்தீங்கன்னா நடக்காமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதோடு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. மன அமைதியானது இல்லாமல் மனக்குழப்பமான சூழ்நிலையிலேயே இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். அவ்வப்போது குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கின்ற சிம்மராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த புரட்டாசி மாதத்திலாவது கிரகங்களுடைய மாற்றத்திலாவது ஏதாவது நல்லது நடக்கக்கூடுமா, இல்லை என்றால் மேலும் இது போன்ற பிரச்சனைகளானது தொடரப்போகுதா? இனியாவது நீங்க நினைச்சது, நீங்க மனசுல ஒரு சில விஷயங்கள் நினைச்சு இருக்கீங்க, அது அப்படியே சாதகமாக நடக்கக்கூடுமா? மேலும் தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பின்னடைவு இல்லை அப்படின்னு சொன்னாலுமே ஓரளவுக்கு சாதகமான சூழலானது இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு அற்புதமான நிலையானது இனியும் மேலும் தொடரக்கூடுமா, இல்லை என்றால் இதுல ஏதாவது சிக்கல்கள் வருமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாங்க. சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய சுச்சுவேஷனும் கடந்த சில நாட்களாக இப்படி தாங்க இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் இந்த ஒரு நிலையானது இனி நீங்க மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம ஓம் நமச்சிவாயா போற்றி, இல்லை என்றால் ஓம் சூர்யாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சூரியனின் ஆசியால உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது அமைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 17/9/2024 அன்று புரட்டாசி மாதமானது பிறக்க போகிறது. கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய ஒரு 31 நாட்கள், அதாவது 16/10/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள்ல சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் இனி நீங்க சந்திக்க போறீங்க. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில உங்களுக்கு அமைய போகிறதா, இல்லை என்றால் மீண்டும் இருள் சூழ போகிறதா என்பது குறித்து தான் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போகிறோம். இது எப்படிங்க சாத்தியமாகும்? நீங்க கணிச்சு சொல்றது எல்லாமே அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நடந்துட்டு தான் இருக்கு. பலருமே கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னது இந்த மாசம் எனக்கு அப்படியே நடந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு மாறுபட்டுமே நடந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. காரணம் என்னன்னா, ஏன் அவங்களுக்கு நடந்திருக்கு உங்களுக்கு ஏன் நடக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய பிறந்த நேரத்தின் அடிப்படையில் அவங்களுக்குன்னு ஒரு கிரக அமைப்புகள் இருக்கும். அவங்களுக்குன்னு தற்போது ஒவ்வொரு விதமான தசாபுத்தியானது நடந்து கொண்டு இருக்குங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொது பலன்கள் தான். மேலும் உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாங்க. அதனால தான் ஒரு சிலருக்கு அப்படியே நடக்குது, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதற்கு மாறாகவும் நடக்குதுங்க. ஒருவேளை நான் இன்னுமே உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். பொது பலன்களில் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தசா புத்தியிலையும் தற்போது கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த முழுமையான நல்ல விஷயங்களானது அப்படியே நடக்கும். ஒருவேளை உங்களுடைய தசா புத்தியில நேரமானது கிரக அமைப்புகளானது சரி வராமல் இருந்துச்சுன்னா, சரியான இடத்துல இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்போது உங்களுக்கு பிரச்சனைகளானது வருங்க. அதாவது பெரிதளவுக்கு வராது, சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். நல்லது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருப்போம். ஆனால் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சின்னதாக சில பிரச்சனைகள் வந்து அதற்கு அப்புறமேட்டு தான் அந்த நல்லதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அந்த மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்களை பார்த்திங்கன்னா ஏற்படுத்துங்க. ஸோ இது எல்லாமே பொது பலன்கள் தான். மேலும் உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்தும் ஒரு சில விஷயங்கள் மாறுபடுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு ப்ரிடிக்ஷன் தான். நடக்கும், நடக்காமல் கூட போகலாம். ஜஸ்ட்டு வந்து அடுத்து வரக்கூடிய 30 நாட்களில் என்ன நடக்க போகுது, நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது நடக்க போகுதா, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுமா நஷ்டம் ஏற்படணுமா அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள், பேசிக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நடந்துக்கிட்டாவே போதுங்க. பல பிரச்சனைகள் ஏற்படுவதில் இருந்து நம்மளை நாம் பார்த்தீங்கன்னா தற்காத்து கொள்ளலாம். இவ்வளவு தாங்க ஜோதிட கணிப்புகள். ஸோ இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு இந்த பலன்களை அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் அப்ளை பண்ணி பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது பிரச்சனைகளை தவிர்த்து கொண்டு அதிர்ஷ்டத்தை பெற்று எல்லா நாட்களையுமே சுபமான நாட்களாக ஓரளவுக்கு நீங்கள் மாற்றிக்கலாங்க. சிம்மராசி நேயர்களே, வரப்போகின்ற இந்த புரட்டாசி மாதமானது உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உழைப்புக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா பல வகையான சுப பலன்களை பெற்றுக்கொள்ளலாங்க. அதாவது நீங்கள் கடினமாக உழைத்தீங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து எந்தவித உழைப்பையும் போடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக எந்தவித மாற்றமும் ஏற்படாதுங்க. மேலும் இந்த புரட்டாசி மாதமானது பதவி உயர்வு மட்டுமின்றி சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ சிம்மராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே நான் கடினமாகத்தான் உழைச்சிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கான ஒரு அங்கீகாரமே இது வரைக்குமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு மனம் சோர்ந்து இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற புரட்டாசி மாதமானது விடிவு காலத்தை கொடுக்க போகுதுங்க. இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க இன்னுமே அதிகப்படியான கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்துட்டு வந்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற்றுக்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, யாரெல்லாம் உழைக்கிறீங்களோ, அதாவது கடினமாக உழைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஒரு விஷயமானது கிடைக்குங்க. எந்தவித உழைப்பையும் போடாமல் சும்மாவே இருந்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க இல்லையா நடக்கலை அப்படின்னு கேட்கக்கூடாது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஃபர்ட் ஒரு 50% இருந்தால் கிரகங்களுடைய அமைப்பு ஒரு 50%, அவ்வளோதான். கிரக அமைப்புகள் இப்போது சாதகமாக இருக்குது. ஸோ இதை பயன்படுத்தி நாமளும் நம்முடைய உழைப்பை போட்டோம்னா 100% அந்த வெற்றி அப்படிங்கிற அந்த கனியை நாம் பெற்றுக்கலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அரசு துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வணிகம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இது உங்களுக்கு சிறந்த முடிவுகளை பெற்றுத்தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வேற ஒன்றும் கிடையாதுங்க, உங்களுடைய வணிகம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாங்க. முன்னேற்றம் பார்ப்பதற்கு மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலுமே உறவுல காதலானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது நிறைய சண்டைகள் வரும். சண்டைகள் வந்ததுக்கு அப்புறமேட்டு இருவருக்கும் இடையே அன்பானது இன்னுமே ஜாஸ்தியாகுமே தவிர குறையாதுங்க. ஆனாலுமே உங்களுடைய நடத்தையை கொஞ்சம் கட்டுக்குள்ள வைத்து இருப்பது அவசியம். திருமண உறவுகளுக்கு சில சவாலான நேரங்களாக இருக்க கொடுங்க. இருப்பினுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்துடன் சூழ்நிலையை எளிமையாக கையாள முடியுங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. எப்போதுமே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இருவருக்கும் இடையே யார் ஃபர்ஸ்ட் விட்டு கொடுப்பது அப்படிங்கிறது தான் அங்கே போட்டியாகவே இருக்கும். ஒரு முறை நீங்கள் விட்டு கொடுத்து தான் பாருங்களேன், அடுத்த முறை பார்த்தீங்கன்னா ஐயோ நம்முடைய ஒய்ஃபோ இல்லைனா ஹஸ்பண்டோ விட்டு தராங்களே அப்படிங்கிற ஒரு அன்பு அதிகரித்து அடுத்த டைம் அவங்களே அந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இவ்வளவு தாங்க சிம்பிளான விஷயந்தான். சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அவங்க நடந்துக்கலைன்னா என்ன, ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு விதமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும். இப்படி இருக்கணும், அவங்க அப்படி இருக்கணும் அப்படின்னு நமக்குள்ளேயே நினைப்போம். அந்த விஷயங்களை நாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். அதாவது அவங்க நம்மக்கிட்ட இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த விஷயங்களை நாம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். அப்போது தான் அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அதே போல் அவங்களும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அந்த மாதிரி நடந்துப்பாங்க. ஸோ அதாவது சொல்கிறது தாங்க, நல்லது செஞ்சுனா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து மற்றவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்களோ அந்த விஷயங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு மற்றவங்கள்ட்ட நடந்துக்கோங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கும் பார்த்திங்கன்னா தன்னால் கிடைக்க ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்பட்டு சிறிது நேரம் அமைதி நிலவலாங்க. ஆனாலுமே சூழ்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த புரட்டாசி மாதமானது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய மாதமாக இருக்க கொடுங்க. கடினமாக உழைக்க வேண்டும், வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற கனவுல இருப்பவர்களுடைய விருப்பமானது இந்த மாதத்துடைய பிற்பாதியில நிறைவேறுவதுடன் பிறர் வெளிநாடு செல்வதிலேயும் வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது. இருந்தாலும் குடும்ப விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் போதுங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சில ஆசைகள், அதாவது வெளிநாட்டிற்கு போகணும், படிக்க போகணும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிற உங்களுடைய ஆசைகளும் பார்த்தீங்கன்னா நிறைவேறக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனேயே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலும் அமையும். மன நிம்மதி கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.